கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் பற்றி பேசுவோம். முதலில் பால் மற்றும் பால் பொருட்கள் மிகவும் முக்கியம். கால்சியம் மற்றும் வைட்டமின் டி நிறைந்தவை, நம் எலும்புகளை வலுப்படுத்தும். அடுத்தது காய்கறிகள். பச்சை காய்கறிகள், குறிப்பாக கீரை, இரும்பு மற்றும் நார்ச்சத்து நிறைந்தவை, நமக்கு தேவையான சக்தியை தரும். மீன் மற்றும் முட்டை உணவுகள் புரதம் நிறைந்தவை, குழந்தையின் வளர்ச்சிக்கு அவசியம். மேலும் பழங்கள், குறிப்பாக வாழைப்பழம் மற்றும் ஆப்பிள், நமது உடலுக்கு தேவையான வைட்டமின்களை வழங்கும். இவை தவிர பருப்பு மற்றும் தானியங்கள் நமது உடலுக்கு சக்தி மற்றும் நார்ச்சத்து தரும். இவற்றை தினமும் சேர்த்துக் கொண்டு ஆரோக்கியமாக கர்ப்பகாலத்தை அனுபவிக்கலாம். உணவுகள் எளிதாக கிடைக்கும், ஆனால் அவற்றின் பயன்களை மறக்காமல் நமது மற்றும் குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாப்போம்.